காரியத்தின் கடைத்தொகை என்னன்னா, தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட ஆசீர்வாதம் உங்கள் தலை மேலே என் தலை மேலே இருக்கு. அது நம்மளோட நின்று போகாது, நம்ம சந்ததியவும் தொடரும். கரங்களை அப்படியானா நம்ம யாருங்க சொல்லுங்க? நான் யாரு? சொந்த வீட்டில் இருக்கலாம், வாடகை வீட்டில் இருக்கலாம், அதெல்லாம் பஞ்சாயத்து கிடையாது. ஆசீர்வதிக்கப்பட்டவங்கிற அறிவு வந்துருச்சுன்னா எல்லாம் வந்துடும். அந்த அறிவு இல்லாததுனால தான் இன்னைக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, குண்டா சட்டிகளை குதிரையை ஓட்டிக்கிட்டு கர்த்தர் ஒரு வீட்டை கொடுத்தார் என்றால் போதும். அப்படி இல்லை, கர்த்தருடைய ஆசீர்வாதம் என் தலை மேல இருக்கு. இதை நீங்க சொல்லி பாருங்க, இதை அறிக்கை செஞ்சு பாருங்க. ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. சரி, ஈசாக்கோட நின்று போச்சா சொல்லுங்க? யாக்கோபை கர்த்தர் கர்ப்பத்திலே தெரிந்து கொண்டார். இப்ப நல்லா கவனிங்க, ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் ஆசீர்வாதம் அப்படியே சந்ததி சந்ததியா என்ன செய்ய தொடர்ந்து வருது. இப்ப நல்லா கவனிங்க, யாக்கோபு அண்ணன் கொல்லணும்னு நினைச்சான், கொல்ல முடியல, மாமனார் வீட்டுக்கு ஓடி போயிட்டாரு. இப்ப அங்க போனா மாமனாரு இவன் ஆசீர்வாதத்தை தடுக்க என்னென்ன செய்யணுமோ அத்தனை என்ன செய்யறான் செய்யறான். எவனாச்சும் பொண்ணை மாத்துவானா? நினைச்சு பாருங்க. அல்லேலூயா. அவங்க வழக்கத்தின்படி திருமண காரியங்கள், அவங்க காரியம் எப்படி நடந்துச்சு நமக்கு தெரியல. இவன் தங்கச்சியை கட்டி கேட்கிறான், அவன் அக்காவை அனுப்பிட்டான். காலையில எழுந்துச்சு ஒப்பாரி வச்சு அழுகிறியான், ஏ மாமா என்னய்யா இப்படி பண்ணிட்ட, நான் ராகேலை கேட்டா நீ உடனே அவரு கௌரவமா ஒரு பதில் சொல்றார், எங்க வழக்கத்திலே எங்க எங்க வழக்கத்தின்படி மூத்தவள் இருக்கும்போது இளையவளை நாங்கள் என்ன செய்யக்கூடாது, கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடாது. இப்போ என்னய்யா ஒரு விடையை சொல்லு, இன்னொரு ஏழு வருஷம் இவளையும் கட்டி தந்துடுறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதுலேயும் ஜெயிச்சான். இப்போ இவன் ஆசீர்வாதத்தை தடை பண்றதுக்கு மாமனார் சம்பளத்தை அப்பப்ப என்ன செஞ்சிடறான், அப்பப்போ மாத்தி பார்க்கறான். புள்ளி வரியும் உனக்கு, கருமை எனக்குன்றான். ஒரு முறை கருமை உனக்கு, புள்ளி வரியும் எனக்குன்றான். இவன் என்ன சொல்றானோ மாமனார் திட்டம் பண்றதுக்கு எதிர்மறையாவே இவனுக்கு காரணம் ஆசீர்வாதம். அதான் சொன்னேன், ஆசீர்வாதத்தை கண்ணில் பார்க்க முடியாது, ஆசீர்வாதத்தின் விளைவு எப்படி வரும்னு தெரியாது. ஒன்னே ஒன்று அறிவு மட்டும் நமக்கு இருக்கணும். நான் உலக தோற்றத்துக்கு முன்னு கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டுட்டேன், ஆபிரகாமுக்குள் ஆசீர்வதிக்க பட்டுட்டேன், இனிமே தான் நான் ஆசீர்வதிக்க போற போறது. அதாவது விஷயம் ஒன்று தான், பார்வை மாறட்டும்.
அல்லேலூயா. நான் மூணு நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டேன். அப்படி இல்லை, கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சார், உபவாசம் பண்ண பெற்றுக்கொண்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்காக ஜெபத்திற்கு, உபவாசத்திற்கு, விசுவாசத்திற்கு மாறான எதுவும் பேசல. அதாவது ஒரு ரிசல்ட் ஒண்ணுதான், அறிந்திருக்கக்கூடிய அறிவின் தன்மை மேலாக இருக்கணும். விசுவாசித்தேன், பெற்றுக்கொண்டேன், ரைட். ஆனா அதுக்கு முன்னாடி சொல்லணும், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், அவர் எனக்கு விசுவாசத்தை கொடுத்தார், பெற்றுக்கொண்டேன். Praise the Lord, ஹல்லேலூயா. நான் ஆபிரகாமுக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்டுட்டேன். நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை முறை சொல்ல முடியுமோ, வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தராலே நான் நானும் என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இதை மாத்திரம் நீங்க அறிக்கை செஞ்சு விசுவாசித்துட்டே இருங்க. அல்லேலூயா. விசுவாசித்து நீங்க செய்ய வேண்டிய காரியத்தை முழு மனதோட செய்யுங்க, உற்சாகமா செய்யுங்க. அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு என்று வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை யாரும் தடை செய்ய முடியாது. ஈசாக்கு துறவு தட்டுனா கேராரூர் மேய்ப்பர்கள் வந்து தடை பண்ணாங்க, பிடுங்கிக்கிட்டான். ஒரு இடத்துல தூத்து போட்டான், தடுக்க முடிஞ்சிச்சா? இவன் எங்க போய் கை வச்சாலும் தண்ணி வருது. காரணம் சொல்லுங்க, ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதம் தான் உங்க தலை மேல என் தலை மேல இருக்குது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நான் பிரயாசப்பட்டேன். ஒரு காலத்துல சொன்னோம், நான் போய் அதை பண்ணேன், இதை பண்ணேன், உபவாசம் ஜெபம் பண்ணேன், கர்த்தர் இதை கொடுத்தாரு. தப்பு இல்லை. அறியாமையின் காலங்களில் கர்த்தர் கண்டும் காணாதவர் போல இருப்பாராம். ஆமென் சொல்லுங்களேன். அவரை அறிகிற அறிவு வர வர நம்ம பேச்சு, நம்ம சிந்தனை, நம்முடைய பார்வை மேலானதாக மாறிடணும். இதைத்தான் கொலோசியர் நிருபத்தில் சொல்றாரு, கிறிஸ்து வீற்றிருக்கும் மேலானவைகளை நாடுங்கள். உங்க எண்ணங்கள் மேலாகட்டும், உங்க சிந்தை மேலாகட்டும், உங்க பார்வை மேலாகட்டும். அல்லேலூயா. அதனாலதான் ஒருவனும் கிரியை குறித்து என்ன செய்யக்கூடாது, மேன்மை பாராட்ட. சாட்சிக்காக சில நேரங்களில் சொல்றோம், மற்றவங்களுக்கு பக்தி விருத்தி உண்டாக்குறதுக்காக. ஆனா கிரியையினால் நம்ம ஆசீர்வதிக்கப்படுகிறவர்கள் அல்ல, ஆசீர்வதிக்கப்பட்டதுனால கிரியை செய்யறோம். எத்தனை பேருக்கு புரியுது? அல்லேலூயா. உற்சாகமா சொல்லுங்க, அல்லேலூயா. சரி, இந்த வாரத்துல சங்கீதக்காரன் பரிசுத்த ஆவியானவர் மூலமா நமக்கு சொல்லுகிற ஒரு செய்தி, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவரை மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆண்டவரை ஆராதிக்கிற விசுவாசிக்கிற ஜனங்கள் வேதத்துல ஒரு இடத்துல அவர் நல்லவர் என்பதை ஒரு அற்புதமா ஒரு காரியத்துல ருசிச்சாங்க. அது ரெண்டு ராஜாக்களுடைய புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்திலிருந்து நாம் சில காரியத்தை தியானித்து ஜெபிக்க போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் என்பதை சொல்லுங்க, நம்ம பாஷையில சொன்னா தின்னு பாடுறா, தின்னு பாடுறா. அல்லேலூயா. தின்னு பாருமா, தின்னு பாரியா, தின்னு பார்த்தா தானே தெரியும். அல்லேலூயா. அப்ப கர்த்தர் நல்லவர் என்பது என்ன செய்யுங்க? அனுபவிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில அவரோடு கூட கரம் பிடித்து நடந்து பாருங்க. சும்மா பைத்தியம் மாதிரி சொல்லுங்க, நான் போறேன் ஆண்டவர், என்னை நீங்க தான் கைப்பிடிச்சு கூட்டிட்டு போகணும். பாதை தெரியும் தேனிக்கு, ஆனா நீங்க தான் கொடுத்துட்டு போகணும், கூட்டிட்டு போகணும். ஆமீன் சொல்லுங்களேன். தேவனை பின்பற்றுகிற வாழ்க்கை என்பது மற்றவன் பார்வையில் நம்மளை பார்த்தா பைத்தியம் மாதிரி என்னைக்கு தோணுதோ அன்னைக்கு சரியா போறோம்னு அர்த்தம். ஆமீன் சொல்லுங்களேன். இஸ்ரவேலர் எப்பவும் கர்த்தரை ஆராதிச்சாலும் கூட்டமாக சேர்ந்துக்குவாங்க, ஒரு விதமாக தோளில் கையில் போட்டுக்குவாங்க, ஒரு சைஸை எப்படி என்ன செய்வாங்க பார்த்துருக்கீங்களா? அது என்னன்னா தன்னை மறந்து தேவனை ஆராதிக்கிற ஒரு அனுபவம். அப்போ அப்படி ஆராதிக்கும் மற்றவன் பார்வையில் பைத்தியக்காரர் போல குடிகாரர் போல தோணுமா. அதனாலதான் பரிசுத்த ஆவியானவர் முத முதல்ல சபையின் மேல வந்த உடனே அவங்க எல்லாம் கர்த்தரை தான் துதிச்சாங்க அந்நிய பாஷையில. அல்லேலூயா. அவங்க துதிக்கிறத ஆர்ப்பரிக்கிற ஸ்டைலை பார்த்தவொடனே மற்றவனுக்கெல்லாம் எப்படி தோணுச்சு சொல்லுங்க? எப்படி தோணுச்சு? ஆ, பகல் இத்தனை மணி வேலையா இருக்கு, எல்லாம் வெறித்து போயிருக்காங்களே, என்னடா குடிச்சுவிட்டு என்னென்னமோ பேசுறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க யாரும் சுயத்துல ஆராதிக்கல, சுயபலத்துல ஆராதிக்கல, தங்களுக்கு தெரிந்ததை சொல்லி ஆராதிக்கல, என்னமோ இவங்களை மறந்து ஆராதிக்கிறாங்க. தன்னை மறந்து ஆராதிப்பதுதான் உண்மையான ஆராதனை. அதுக்காக தறிகட்டு ஆராதிக்க நான் சொல்லல. ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். தன்னை மறந்து என்ன செய்யணும்? சபையில சில சமயம் சில பேரை கயிறை போட்டு கட்டி வச்சிருக்கு. என்ன கட்டி வச்சிருக்கு? எல்லாம் கை தூக்குங்கன்னா தான் அவங்க அப்புறம் ரொம்ப பம்பியமாக பின்னாடி கை கட்டி நிற்பாங்க. நாங்கள் யார் என்றால் போர் சேவகர்கள். எங்களை இருந்த இடத்த விட்டு என்ன செய்ய முடியாது? அசைக்க முடியாது. நான் என்ன சொல்கிறேன்னா, கீழே உட்கார்றது கஷ்டமாக இருக்கா? ஆராதிக்கிறது கஷ்டமாக இருக்கா? இன்னும் கூட சேர் மேலே கிடக்குது, பூரா சேரை போட்டு உட்காருங்க. நம்மளை வருத்தி தான் ஆண்டவரை ஆராதிக்க வைக்கணுங்கிற அவருக்கு சித்தம். உங்களால் கீழே உட்கார முடியலையா? நல்ல சேர் இருக்கு, போய் சேரில் என்ன செஞ்சுக்குங்க, நல்லா உட்கார்ந்து ஆராதிங்க, எழுந்து நின்று ஆராதிங்க. தேவன் இதையா பாவமாக்கிடுவாரு சொல்லுங்க? அதான் சொல்லிட்டு ஆரம்பத்தில் அவருக்கு ஒன்று மட்டும் தெரியாது, நல்லா புரிஞ்சுக்கணும். எங்கள் ஆண்டவருக்கு ஒன்று தெரியாது. என்ன தெரியாது? இப்படி எனக்கு தீமை செய்ய அவருக்கு தெரியாது. எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? அல்லேலூயா. அடிக்கடி உங்க இருதயத்தை நீங்க சொல்லி பாருங்க, ஏ இருதயமே கலங்காத, உனக்கு தீமை செய்ய ஆண்டவருக்கு தெரியாதப்பா. நீ யாரு? நீ யாரு? நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். கர்த்தரின் ஆசீர்வாதம் உன் தலை மேல இருக்குது. உன் தலை மேல இருக்கிற ஆசீர்வாதம் உன் பிள்ளைகளுக்கு வரும். பிள்ளைகள் சில சமயம் அப்படி இப்படி இருந்தாலும் பிள்ளைகளை சபிக்காத. என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். அல்லேலூயா. உற்சாகமா சொல்லுங்க அல்லேலூயா.
ஆசீர்வதிக்க பிறந்தவர்கள் என்பதை நீங்கள் அறிஞ்சிட்டீங்கன்னா நீங்க மற்றவங்களையும் ஆசீர்வதிப்பீங்க. எப்படி சொல்றேன்னா, ஈசாக்கு தோண்டின துறவை அமலேக்கியர் வந்து பிடுங்கிக்கிட்டான். இங்க இருக்காத, எங்க ஊரை விட்டு போடலாம்னு சொன்னான். கடைசியில நல்லா கவனிங்க, அந்த அமலேக்கை ஈசாக்கு ஆசீர்வதிச்சு அனுப்புனான். எவன் சபிக்க வந்தானோ அவனை இவர் என்ன செய்யறாரு? ஏன் இவன் ஆபிரகாமுடைய பிள்ளை, ஏன் இவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஆசீர்வதிக்கப்பட்டவனால மற்றவனை ஆசீர்வதிக்க தான் முடியும். நான் சொல்ற எத்தனை பேருக்கு புரியுது? ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர். ஆசீர்வாதம் கிறிஸ்துவுக்குள்ள இருந்துச்சு. சிலுவையில தொங்கும் போது கூட அவரால் யாரையும் சபிக்க முடிஞ்சிச்சா? சொல்லுங்க. இயேசுவால யாரையும் சபிக்க முடிஞ்சிச்சா? ஏன்? ஏன்? ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் பொக்கிஷமா எங்க இருக்குன்னா கிறிஸ்து இயேசுவுக்குள்ள இருக்கு. ஆசீர்வாதத்துல நிறைந்திருக்கிற அவரை மைண்டால எப்படி சாபத்தை சொல்ல முடியும்? ஒருத்தனை கூட காரி துப்புனவனை சபிக்கல, கன்னத்துல அரைஞ்சவனை சபிக்கல, தாடியை பிடிச்சி இழுத்தவனை சபிக்கல, முகத்தை மூடி மண்டையில கொட்டிட்டு ஏய் உன்னை கொட்டினது யாரு, ஞான திருஷ்டியில பார்த்து சொல்லுன்னா அவனை கூட சபிக்கல. ஏன்னா அவருக்குள்ள என்னதான் இருந்துச்சு? ஏன்னா அவருக்கு இந்த பூமியில நல்ல ஒரு அறிவு இருந்தது. பிதாவினால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஆபிரகாமுக்கு சொன்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஏன் மூலம் உலகம் முழுவதும் புறஜா யூதனுக்குள்ள இருக்கிறது, எப்பவும் புறஜாதிக்குள்ள போக போகுதுன்னா ஏன் மூலமாக தான் போக போகுது. அப்ப எனக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதம் தான் என்ன செய்யணும், வெளியே வருமே தவிர சாபம் வராது. அதனாலதான் சொன்னாரு, ஏய் பட்டயத்தை போடுறா, நான் ஒரு வார்த்தை சொன்னா பன்னெண்டு லெகியன் தூதர்கள் வருவாங்க. பன்னெண்டு பிளஸ் ஆறு, பன்னெண்டு இன்று ஆறு எழுபத்தி ரெண்டு. ஒரு லேகியம்னா ஆறாயிரம், பன்னெண்டு லேகியம்னா எழுபத்தி ரெண்டாயிரம். நான் சொன்ன எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டாயிரம் தூதர்கள் வருவாங்க. ஒரு தூதன் போதும் ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் வீரர்கள் தலையை வெட்டுறதுக்கு. இந்த ரோம பேரரசு எம்மாத்திரம். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா. நான் சொன்னா வருவாங்க. ஆனா அந்த சாபத்தை சொல்றதுக்கு அழிக்கிறதுக்குன்னா அதான் அழகா சொன்னாரு, மனுஷகுமாரன் மனுஷனுடைய ஜீவனை சொல்லுங்க அழிப்பதற்கு அல்ல, அவர்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும் பரிபூர்ணப்படவுமே வந்தேன் அப்படின்னாரு. அவருக்கு சபிக்க தெரியாது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? பழைய ஏற்பாட்டில் சாபம் ஆசீர்வாதம் ரெண்டு இருக்கு. நான் விசுவாசிக்கிறேன். புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளுக்கு ஆசீர்வாதம் மட்டுமே இருக்கு. ஏன்னா நியாயப்பிரமாணத்தின் சாபத்தை விசுவாசிக்கிறீங்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நியாயப்பிரமாணத்தின் சாபத்தை என்ன செஞ்சிட்டாரு? தன்னோடு கூட சிலுவையில அடிச்சிட்டாரு.
குறைவை பார்க்காதீங்க, பாடுகளை பார்க்காதீங்க. எந்த சூழ்நிலை சொல்லுங்க, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். பிள்ளைகளை பார்த்து சொல்லுங்க, பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள், என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம். அல்லேலூயா. எங்களுக்கு சாபம் வராது, எங்களுக்கு தரித்திரம். தரித்திரத்தை பார்த்தே சொல்லுங்க, ஏய் உனக்கு இங்கே இடம் இல்லையே, எதுக்கு வந்த, நான் யாரு? அதை நீங்க அறிஞ்சிட்டீங்கன்னா அது வெளியே போயிடும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அல்லேலூயா. இந்த சார்லி சாப்ளின் ஜோக்கு ஒரு நாள் லைட்டாக பார்த்தேன். அவரை துரத்திட்டு இருக்காங்க, அவர் ஓடி வர்றாரு, டபார்னு கேட்ட திறந்து உள்ள போயிடுவாரு. உள்ள என்ன படுத்திருக்கோம்? ஐயோ, அவனுக்கு தப்பிச்சு எங்க வந்துட்டே, தப்பிக்குன்னு உள்ள போனாங்க, சிங்கம் படுத்திருக்கு. அல்லேலூயா. அப்படித்தான் நல்லா கவனிங்க, கஷ்டம் கடன் பிரச்சனைங்கிறது தெரியாம உங்களுக்குள்ள வந்துருச்சு. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? இப்போ அது உங்ககிட்ட வந்துட்டு முழிச்சுக்கிட்டு இருக்குது. மற்றவனுக்கு வந்திருந்தா அது அவனை மேற்கொண்டிருக்கும். ஹலோ, நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? அல்லேலூயா. மற்ற உலகத்தானுக்கு உங்களுக்கு வந்து வர்ற பிரச்சனை வந்திருந்தா தற்கொலை பண்ணியிருப்பான், ஊரை விட்டு ஓடி இருப்பான், அல்லது வேற ஏதாவது பிரச்சனையில சிக்கியிருப்பான். ஆனா உங்களை உங்ககிட்ட வந்து அது மாட்டிக்கிட்டு அது பாடா என்ன செய்யுது? நாலு பேர் துரத்துறான்னு ஓடி போய் சிங்கம் அடைச்சிருக்க கூண்டுக்குள்ள போனா என்ன ஆகும்? அப்படித்தான் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிச்சு. அதுக்கு தெரியும் இவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன்.